வரலாற்றின் வானவில் Magellan, கடல் சூழ்ந்த கனவுகளின் காவியம். கடல்கள் ஓயாத பரபரப்போடு ஒலிக்கின்றன. ஆனால் அந்த கடலின் அகலமும் ஆழமும் அறியப்படாத காலத்தில் ஒரு மனிதன் FerdinandMagellan தனது கனவுகளை ஒரு கப்பலில் ஏற்றி உலகை சுற்றிய முதல் பயணத்தை தொடங்கினார். பிறப்பு ஆயிரத்தி நானூற்றி எண்பது, போர்ச்சுகல் தேசம். புதிய கடல் வழிகளை தேடுதல், உலகின் பரப்பை உணர்த்துதல் வாழ்க்கை நோக்கமாக இருந்தது. அமைதி பெருங்கடலுக்கு பசிபிக் என பெயரிட்டவர். சாகசம் துவங்கியது. ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்பெயின் அரசின் அனுமதியுடன் ஐந்து கப்பல்களில் சுமார் இருநூற்றி இருபது பேருடன் Magellan கடலை நோக்கி புறப்பட்டார். அவரின் நோக்கம் மனம் கமழும் மசாலா தீவுகள், அதாவது ஸ்பைஸ் ஐலாண்ட்ஸ், இன்றைய இந்தோனேசியாவை நோக்கி மேற்கு வழியாக செல்ல ஒரு புதிய கடல் பாதையை கண்டுபிடிப்பது. அவர் கடந்து சென்ற பாதை முந்தையவர்களால் அறியப்படாதது. தென் அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் ஆழமும் திரியும் வழிகளும் நிறைந்த ஒரு கடல் வாயிலாக பசிபிக் பெருங்கடலுக்குள் நுழைந்தார். அது இன்று ஸ்ட்ரேட் ஆஃப் Magellan என்று அழைக்கப்படுகிறது. பசிபிக் பெருங்கடலை கடந்து Magellan பிலிப்பைன்ஸில் அடைந்தார். ஆனால் அங்கு ஏற்பட்ட உள்நாட்டு குழப்பங்களிலும் போரிலும் அவரது உயிர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றில் பறிபோனது. ஆனால் அவரது குழுவினர் அவரது கனவை நிறைவேற்றினர். ஜுவைன் செபாஸ்தியன் எல்கானோ தலைமையில் ஒரு கப்பல் விக்டோரியா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டில் ஸ்பெயினுக்கு திரும்பியது. இதுவே மனிதனால் மேற்கொள்ளப்பட்ட முதல் உலக சுற்றுப்பயணம். மகல்லனின் மறக்க முடியாத முத்திரைகள் பசிபிக் பெருங்கடலுக்கு பெயரிட்டது. ஸ்ட்ரேட் ஆஃப் Magellan என்று முக்கிய கடல் வழி இவரது பெயரில் இன்றும் இருக்கிறது. உலகம் சுற்றி வந்த முதல் பயணத்தின் முன்னணி தலைவன், மனித வரலாற்றில் கடல் பயணத்தின் புரட்சி முன்னோடி. தன் காலத்தை விட பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கனவு கண்டவர் Magellan. கடலின் எல்லைகளை கடந்தவர், மனித தைரியத்தின் முக உருவம். பிபிவி மீடியா செய்திகளுக்காக உங்கள் வெங்கடேசன். நன்றி, வணக்கம்.